Welcome to Raji Adith Homecook. முருங்கைப்பூ பொரியல், drumstick flower பொரியல், moringa flower. இந்த முருங்கைப்பூ பொரியல் செய்யறதுக்கு என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். சுத்தமான நல்லெண்ணெய். நம்ம முருங்கைப்பூ எவ்வளோ பொரியல் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கணும். கடுகு, கருவேப்பிலை. கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த பவுல் நிறைய வெங்காயம் வெட்டி, நாலு பச்சை மிளகாய், கருவேப்பிலை. முருங்கைப்பூ சேர்த்துடலாம். வதங்கும் போது கொஞ்சமாக மாறிடும். முருங்கைப்பூ முருங்கைக்கீரை வதக்கும் போது எப்பயுமே நல்லெண்ணெயில் செஞ்சால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெயில் வதக்குறவங்க வதக்கிடலாம். கடல்னா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. அந்த தேங்காய் எண்ணெயும் க நல்லெண்ணையும் வதக்கும் போது டேஸ்ட் முருங்கைப்பூக்கும் முருங்கைக்கீரைக்கும் நல்லாயிருக்கும். எப்பயுமே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்படியே மூடி போட்டு மூடிடலாம். முருங்கைப்பூவில் உள்ள சத்துக்கள் பார்க்கலாம். Iron, vitamin C, antioxidant, calcium, vitamin A. உடலால் தானாகவே தயாரிக்க இயலாத ஒம்பது அமினோ அமிலங்கள் நிறைஞ்சது தான் இந்த முருங்கைப்பூன்னு சொல்லலாம். இந்த முருங்கைப்பூ வந்து பொரியல் பண்ணி சாப்பிடும்போது டிவி, மொபைல், சிஸ்டம் முன்னாடி வேலை பார்க்குறவங்க அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கண்ணில் வந்து ஈரத்தன்மை குறைஞ்சதுனால தான் அதில் வந்து அரிப்பு வருது. அந்த ஈரத்தன்மை வந்து குறையிடாமல் பார்க்கக்கூடிய தன்மையுடையது இந்த முருங்கைப்பூ. மொபைல் பார்க்கும்போது கண்ணை பார்த்தாலும் கண்ணுக்குள்ள வந்து அரிப்பு வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து நீக்கக்கூடிய தன்மை, அதெல்லாம் நீக்கக்கூடிய தன்மையுடையது இந்த முருங்கைப்பூன்னு சொல்லலாம். முருங்கைப்பூவை தொடர்ந்து சாப்பிடும்போது கண்ணில் அந்த ஈரத்தன்மை அதிகரித்து குளிர்ச்சி பெறும், பார்வை கூர்மையாகும், குழந்தைகளுக்கு வந்து ஞாபகத்திறன் மேம்படும். அதே மாதிரி காய்ச்சல், உடம்பு வலி, வயிற்றுப்புண் க்யூர் பண்ணக்கூடியது இந்த முருங்கைப்பூன்னு சொல்லலாம். இதே பிரம்ம வச்சன் பிரம்ம விருட்சம்னு சொல்லலாம். இந்த முருங்கைப்பூ ரத்தம் மற்றும் சிறுநீர் மண்டலத்தை சுத்திகரிக்க உதவும். அதே மாதிரி முருங்கைப்பூ சாப்பிடும்போது காய்ச்சல், உடம்பு வலி, வயிற்றுப்புண் குணமாகும். அதான் ஆண்மை பெருக்கின்னு சொல்லலாம். குழந்தையின்மை நீங்கி குழந்தையின்மை பிரச்சனை நீக்கக்கூடியது இந்த முருங்கைப்பூ. இந்த முருங்கைப்பூவை பாலில் கொதிக்க வச்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி பொடி பண்ணி சாப்பிடலாம். சூப்பாகவும் போட்டு சாப்பிட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. முதல்ல இந்த முருங்கைப்பூவை கண் பார்வை திறனை மேம்படுத்தக்கூடிய தன்மையுடையதுன்னு சொல்லலாம். கண் பார்வை அனைத்து குறைபாடுகளும் நீக்கக்கூடியது இந்த முருங்கைப்பூ.
கண்ணில் நீர் விடுதல், அரிப்பு, கண்ணுக்குள்ள அரிப்பு, பார்வை குறைபாடு அனைத்தையும் நீக்கும் தன்மையுடையது இந்த முருங்கைப்பூன்னு சொல்லலாம். அயன் கண்டென்ட் இருக்கிறதுனால ரத்தத்தில் ஹீமோகுளோபின் லெவல் அதிகரித்து ரத்த சோகை வரவிடாமல் தடுக்கும் முருங்கைப்பூ. இந்த முருங்கைப்பூ சாப்பிடும்போது பித்தம் குறைஞ்சி முடி உதிர்தல் குறையும், உடல் சூடு குறையும். உடல் சூடு குறைஞ்சாலே நமக்கு வந்து முடி உதிர்தல் உதிர்வது வந்து தானாகவே நின்றுடும். ஹேர் லாஸ் வந்து உள்ளவங்க வந்து இந்த முருங்கைப்பூவை சாப்பிடும்போது ஹேர் லாஸ் வராமல் தடுத்துக்கலாம். விட்டமின் சி இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி மிகுந்த முருங்கைப்பூன்னு சொல்லலாம். சளி, காய்ச்சல் போன்ற வரவிடாமல் தடுக்கக்கூடிய பாதுகாப்பு வலிமையான ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்ச முருங்கைப்பூவை தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். வாரத்தில் ரெண்டு நாள் சாப்பிட்லாம். சிறியவங்க பெரியவங்களுக்கு அனைவருமே சாப்பிட்லாம். முந்நூறுக்கும் மேற்பட்ட நோய்கள் வரவிடாமல் தடுக்கும் தன்மை முருங்கைப்பூ. விட்டமின்ஸ், இரும்பு சத்து, கனிம களஞ்சியம் நிறைஞ்ச முருங்கை முருங்கை பூவை வந்து பிரம்ம விருட்சம் சொல்லலாம். ஏன்னா இலை, பூ, காய் அனைத்துமே வந்து மருத்துவ குணமுடையது. அதில் வந்து முருங்கைப்பூவில் தான் பொரியல் பண்ணிகிட்டு இருக்கேன். முருங்கைப்பூவை தொடர்ந்து சாப்பிடும்போது கருவுறுதல் தாமதம் இல்லாமல் உண்டாகும். அதே மாதிரி கருப்பை வந்து வலிமை பெற செய்யக்கூடியது முருங்கைப்பூன்னு சொல்லலாம். கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையும் நீக்கக்கூடியது முருங்கைப்பூ. ஏன்னா கருப்பை வந்து வலிமை குறைவு உள்ளவங்களுக்கு வந்து சாப்பிடும்போது கருப்பை கர்ப்பப்பையை வந்து வலிமை பெற செய்யக்கூடிய தன்மையுடையது முருங்கைப்பூ. முருங்கைப்பூவை பொடி செஞ்சு காலை மாலை சாப்பிடும்போது ஆண்மை கோளாறு நீக்கப்படும். இந்த முருங்கைப்பூவை நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரணும். பொடி பண்ணியோ சூப்பாவோ செஞ்சு சாப்பிடும்போது குழந்தையின்மை பிரச்சனை நீங்கி ஆண்மை குறைபாடு நீங்கும், பெண்களுக்கு மலட்டுத்தன்மை நீங்கும். முதல்ல சொல்லப்போனால் குழந்தையின்மை பிரச்சனை சாப்பிடக்கூடிய அருமையான ஒரு மருத்துவ குணமுடைய மரு முருங்கைப்பூ சொல்லலாம். இந்த முருங்கைப்பூவை இந்த முருங்கைப்பூவை இப்படி பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், அரைச்சி பாலில் கலந்து சாப்பிட்லாம், சூப்பாகவும் சாப்பிட்லாம். இப்படி சாப்பிடும்போது காலை மாலை வந்து தொடர்ந்து சாப்பிடும்போது கர்ப்ப பிரச்சனை, கருமுட்டை குறைபாடு, குழந்தையின்மை பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு பலன் அளிக்கக்கூடியது முருங்கைப்பூ. மொத்தத்தில் இந்த முருங்கைப்பூவை வந்து குழந்தையின்மை, பெண்களுக்குள்ள மலட்டுத்தன்மை, ஆண்களுக்குள்ள ஆண்மை கோளாறு போன்ற அனைத்தையும் நீக்கக்கூடிய தன்மையுடையது முருங்கைப்பூ சொல்லலாம். இந்த முருங்கைப்பூ தொடர்ந்து சாப்பிடும்போது நரம்பு தளர்ச்சி, வெள்ளைப்படுதல், மாதவிடாய் கோளாறு, அதே மாதிரி உடல் வலுவடையும், நரம்புகள் வந்து புத்துணர்வு பெறும். இந்த முருங்கைப்பூவை சாப்பாட்டில் சாப்பிடும்போது உடல் வெப்பம் அதிகம் இருக்கும்போது இந்த முருங்கைப்பூவை தொடர்ந்து சாப்பிடும்போது உடல் வெப்பத்தை வந்து நீக்கக்கூடிய தன்மையுடையது முருங்கைப்பூன்னு சொல்லலாம். உயர் ரத்த அழுத்தத்தை கண் கண்ட்ரோல் பண்ணும் சமச்சீரான உணவு முருங்கைப்பூன்னு சொல்லலாம். ரத்த அழுத்தம் இயற்கையாகவே கண்ட்ரோல் பண்ணக்கூடியது இந்த முருங்கைப்பூ சாப்பாடு சாப்பிடும்போது. குளிர்காலத்தில் வந்து சில பேருக்கு ரத்த அழுத்தம் வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த முருங்கைப்பூ வந்து சாப்பிட்றது சஞ்சீவி சஞ்சீவி மருந்துன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மருத்துவ குணம் உடையது இந்த முருங்கைப்பூ சொல்லலாம். இவ்வளோ நேரம் முருங்கைப்பூவின் நன்மைகள் பார்த்தாச்சு, அந்த மருத்துவ குணம் பார்த்தாச்சு. எல்லாருமே முருங்கைப்பூ சாப்பிடணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வச்சிடலாம் முருங்கைப்பூவை. RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். முருங்கைப்பூ பொரியல், moringa stew.
Moringa stir fry. லாஸ்ட்டில் கொஞ்சம் தேங்காய் பூ துருவி போட்டு இறக்குனா முருங்கைக்கீரை முருங்கைப்பூ பொரியல் ரெடி ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சம் முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். நான் முருங்கை பூ பிக்கும் போது கீரை சேர்ந்து கொஞ்சம் வரும் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்து போட்டுக்கலாம். டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இந்த முருங்கைப்பூ எப்படி இருக்கும்னா சாப்பிடும்போது அப்படியே சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். முருங்கைப்பூ நல்லா சுருளை வதங்கிடுச்சு. இப்போ தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ வந்து ரொம்ப போட வேண்டாம், ஏன்னா அந்த பூவே டேஸ்ட் நல்லா இருக்கும். இதுக்கு வந்து தேங்காய் பூ கொஞ்சம் கம்மியாக போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு சில அளவுக்கு தட்டி போட்டால் போதும். துருவி போடுறவங்க போட்டுக்கலாம், தட்டி போடுறவங்க போட்டுக்கலாம், அவரை இஷ்டம் தான். முருங்கைப்பூ ரெடி ஆயிடுச்சு. உப்பு உரப்பலாம் எப்படி இருக்கும் பார்த்துக்கலாம். டேஸ்ட் அப்படியே சாஃப்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. Moringa stir fry, முருங்கைப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. முருங்கை பொரியல் செஞ்சுக்கிட்ட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள். முருங்கை பொரியல் எப்படி செய்ய தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி என்னோடய channel RajiAdith Homecook like பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் முருங்கை பொரி பொரியல் எப்படி செய்ய தெரிஞ்சுக்கலாம்.